இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இது. அது மாதிரி மாவட்ட வாரியாக விட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் ஆனது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தமாக 14 மாவட்டம் தற்போதைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மொத்தம் 14 மாவட்டம் தற்போது விட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணால் வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாகவும் வித் கிளியராகவும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலையானது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறையின் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறையின் கீழ் தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கான அங்கன்வாடி மையங்கள் செயல்படுகிறது. அதன்படி தமிழ்நாடு முழுவதும் உள்ள 7783 அங்கன்வாடி காலி பணியிடங்கள் நிரப்ப அரசாணை வெளியாகியுள்ளது. அங்கன்வாடி பணியாளருக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 12th நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுமானது. அதே அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சிருந்தாலே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் எது வேணாலும் படிச்சிருக்கலாம். இப்போது ஓவராலாக அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 3886 வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. உங்களுக்கு மாத சம்பளம் 7700 முதல் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா 305 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. அதுக்கான மாத அடிப்படை ஊதியம் பார்த்தீங்கன்னா 5700 ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்ததாக அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா 3592 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. 4100 ரூபாய் உங்களுக்கு அடிப்படை ஊதியமாக இருக்க போகுது. மொத்தமாக 7783 வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரையில் 25 முதல் 35 வயது இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு பார்த்தீங்கன்னா 20 முதல் 40 வயது வரைக்கும் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பட்டியல் பழங்குடியின வகுப்பினர், ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர்கள் ஆகியோர்களுக்கு 5 வருஷம் கூடுதலாக வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நான் முன்னதாக சொன்ன மாதிரி எந்தவித எழுத்து தேர்வு கிடையாது. நேர்முக தேர்வின் மூலம்தான் ஆட்களை தேர்வு செய்யப்படுகிறார்களாம். அது மாதிரி இந்த வேலைக்கு எந்தவித விண்ணப்ப கட்டணமும் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கான வேக்கன்சியும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நான் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ சென்னை மண்டலம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக 308 வேக்கன்சியானதை கொடுத்துருக்காங்க. இதில் 184 அங்கன்வாடி பணியிடங்களுக்கும், 22 குறு அங்கன்வாடி பணியிடங்களுக்கும், 102 அங்கன்வாடி உதவியாளர் பணியிடக்கும் வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. ஓவராலாக 308 கொடுத்துருக்காங்க. அரியலூர் மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓவராலாக 46 வேக்கன்சி. இதில் 18 அங்கன்வாடி பணியாளருக்கும், சாரி இதில் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது, அங்கன்வாடிக்கு பதிலாக அங்கன்வாடின்னு கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்த்துக்கோங்க. அடுத்ததாக 4 குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் 24 அங்கன்வாடி உதவியாளர்களுக்கும் வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 156 வேக்கன்சியானது ஓவராலாக கொடுத்துருக்காங்க. 85 அங்கன்வாடி பணியாளருக்கும் 2 குறு அங்கன்வாடி பணியாளருக்கும் 69 அங்கன்வாடி உதவியாளருக்கும் கொடுத்துருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 43 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. 10 அங்கன்வாடி பணியாளருக்கும் 33 அங்கன்வாடி உதவியாளருக்கும் வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக திருவள்ளூர் மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 369 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. 301 அங்கன்வாடி பணியாளருக்கும் 68 அங்கன்வாடி உதவியாளருக்கும் கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடிக்கு 132 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. 88 அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் 48 அங்கன்வாடி உதவியாளருக்கும் கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 108 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதில் 64 அங்கன்வாடி பணியாளருக்கும் 44 அங்கன்வாடி உதவியாளருக்கும் வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்தீங்கன்னா 482 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. இதில் 281 அங்கன்வாடி பணியாளருக்கும் 5 குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. 196 அங்கன்வாடி உதவியாளருக்கான வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. அடுத்ததாக சேலம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 417 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. இதில் 196 அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் 6 குறு அங்கன்வாடி பணியாளருக்கும் 215 அங்கன்வாடி உதவியாளருக்கும் வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. நீங்கள் டெல்டா மாவட்டத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் டெல்டான்னு டைப் பண்ணுங்கள். அடுத்ததாக நாகப்பட்டினம் மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 332 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. 20 அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் 12 அங்கன்வாடி உதவியாளருக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 285 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. 138 அங்கன்வாடி பணியாளருக்கு, 14 குறு அங்கன்வாடி பணியாளருக்கு, 133 அங்கன்வாடி உதவியாளருக்கு வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு 133 வேக்கன்சி. இதில் 120 அங்கன்வாடி பணியாளர், 2 குறு அங்கன்வாடி பணியாளர், 11 அங்கன்வாடி உதவியாளருக்கு எடுத்திருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 235 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. இதில் 154 அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் 3 குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் 78 அங்கன்வாடி உதவியாளருக்கும் வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. கரூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 46 வேக்கன்சியானது ஓவராலாக விட்டுருக்காங்க. இதில் 3 அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் 14 குறு அங்கன்வாடி பணியாளருக்கும் 44 அங்கன்வாடி உதவியாளருக்கும் ஆன வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. தற்போது 14 மாவட்டமானது விட்டிருக்காங்க. இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸ் மட்டும்தான் ஏற்கனவே விட்டிருந்தாங்க. அதையும் நான் ப்ரீவியஸ் வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன். சீக்கிரமாகவே இந்த வேலைக்கான அறிவிப்பு வரப்போகுதுன்ட்டு அதை மாதிரி அறிவிப்பு விட்டிருக்காங்க. தற்போது 14 மாவட்டமானது அறிவிப்பு விட்டிருக்காங்க. மேலும் அடுத்த அடுத்த மாவட்டங்கள் விடும்போது கண்டிப்பாக நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுவேன். இதை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க ஒன்ஸ் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷனும் டிஸ்கிரிப்ஷனை தனித்தனியாக பின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.